ரத சப்தமி அன்று வழிபடும் முறை மற்றும் குளிக்கும் முறை. mahabharatham த்தில் பீஷ்மரின் கதை நம் அனைவருக்கும் தெரியும். அவருக்கு செய்யும் மரியாதை தான் ரத சப்தமி அல்லது பீஷ்மாஷ்டமி என்றும் சொல்லுவர். ஒவ்வொரு வருடமும் ரத சப்தமி என்பது மாசி மாதத்தில் உள்ள சுக்லபட்ச sapthami திதியில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் ஆலயங்களில் சூரிய பகவானுக்கு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்துவதும் வழக்கமாக இருக்கிறது. ரத சப்தமியில் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து பிரசாதமும் வழங்குவார்கள். சூரிய பகவானுக்கு உகந்த இந்த நாளில் எருக்கம் இலைகள் எப்படி வைத்து குளித்தால் பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் மற்றும் ரத சப்தமி அன்று எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதும் இப்போது காண்போம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். surya bhagawan தமது தேரில் 7 குதிரைகளை பூட்டி இருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதை போலவே விரைந்தோடி செல்வங்கள் உங்களிடம் சேரும். சூரியனின் தகதகப்பைப் போல ஆரோக்கியம் மேம்பட இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் வீட்டில் செல்வம் பெருகும், தேவையற்ற செலவுகள் குறையும், குறிப்பாக மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். ரத சப்தமி எப்போது என்று பார்ப்போம். ரத சப்தமி மாசி மாதத்தின் சுக்லபட்ச sapthami திதியில் வருகிறது. பஞ்சாங்கத்தின்படி பிப்ரவரி 15 வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 12 மணிக்குள் தொடங்கி பிப்ரவரி 16 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8:54க்குள் முடிவடைகிறது. எனவே பிப்ரவரி 16 வெள்ளிக்கிழமை அன்றுதான் ரத சப்தமி கொண்டாடப்பட வேண்டும். அன்றைய தினம் நீராட உகந்த நேரம் காலை 5:17 முதல் 6:59 வரை. இந்த நேரத்தில் தலையில் எருக்கம் இலைகளை வைத்து குளித்தவுடன் தூய ஆடை அணிந்து surya vazhipadu செய்ய வேண்டும்.
எப்படி குளிக்க வேண்டும்? இந்த நாளில் புண்ணிய ஆறுகள் மற்றும் தீர்த்தங்களில் புனித நீராடி சூரிய பகவானை வழிபட வேண்டும். இல்லையெனில் வீட்டில் குளிக்கும்போது 7 எருக்கம் இலைகளை எடுத்து தலையில் ஒன்று, கண்களில் தலா ஒன்று, தோள்பட்டைகளில் தலா ஒன்று, கால்களில் 2 என வைத்து நீராட வேண்டும். அதாவது 7 இறுக்கம் இலைகளை தலையில் ஒன்று, இரு கண்களிலும் ஒன்றொன்றாக இரண்டும், தோள்பட்டையில் ஒவ்வொரு பக்கமும் ஒன்றொன்று வைத்து இரண்டும், கால்களில் ஒவ்வொரு காலில் ஒவ்வொன்றும் வைத்து நீராட வேண்டும். தலையில் வைக்கும் எருக்கம் இலையில் ஆண்கள் அட்சதை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதை சேர்த்து வைத்து கொண்டு குளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்று மட்டும் eurkkan ilai வழியே நமது உடலில் இழுக்கப்பட்டு உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகிறது. கண்ணுக்கு தெரிகின்ற கடவுளான சூரியனை ரத சப்தமி தினத்தில் வழிபடும்போது மறக்காமல் சொல்ல வேண்டிய மந்திரம். சூரியனை நோக்கி என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா என சொல்லி வணங்கலாம். இதனால் உடல் ஆரோக்கியம் பெருகும், வளமான வாழ்வு பெறலாம். மேலும் இந்த நாளில் செய்யப்படும் தர்மம் பல மடங்கு புண்ணியத்தை பெறும். இந்த நாளில் தொடங்கப்படும் தொழிலும் முன்னேற்றம் அடையலாம். கணவனை இழந்தவர்கள் முறைப்படி பிரார்த்தனை செய்து இந்த விரதம் அனுஷ்டித்தால் இனிவரும் பிறவிகளில் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறலாம் என்கின்றன புராணங்கள். சூரிய உதய நேரத்தில் எருக்கையிலே தலையில் வைத்து குளித்து விரதம் இருந்தால் செல்வந்தர் ஆகலாம் என்பதும் காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு ஐதீகம். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.